அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஐலங்களின் இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முகம்மதின் வாலிஹி வாஸ்காபிஹி அஜ்மையின் சலாமாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் நோன்பு பதினெட்டு ஓத வேண்டிய துவா اللہم نبیخنی فیہی لی برکاتی اصحار ونبیر خلبی بیدیاری انوار وخد بکلی اہدائی ایرتبائی آسار بنوری کے یا نور قلوب العارفی برحمتی کے یا رحم الرحمی یا اللہ எல்லாம் பேரருளாளா புனிதமிக்க இம்மாதத்தில் சகர் நேரங்களின் பாக்கியங்களின் பால் என்னை விழிப்புணர்வு கொள்ளச் செய்வாயாக அதன் ஒளியின் பிரகாசத்தினால் என் இதயத்தை வெளிச்சம் பெறச் செய்வாயாக மேயிவாளர்களின் நெஞ்சப் பேரொலியே இதன் நடைமுறையை பேணி தொடர்வதன் பால் என் உறுப்புகள் அனைத்தையும் ஒருமுறப்படுத்தி அருள்வாயாக வா அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மது அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிபூன் வசலாமுன் அலல் முர்சலி வல்ஹம்லாஹி ரப்பி ஆலமி கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து புகழித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே குறித்தானவை